Naduthara Kudumbam, நம் Naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது Naduthara Kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு அது தொடரும் தினமும்,
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா நைட் ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். kitchencleaning வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோ வந்து ரொம்ப பிடிக்கும். சரி, இன்றைக்கி இந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு அப்படின்றதுனால என்னோடய க்ளீனிங் தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாகவே நம்ம கிச்சன் வந்து ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து ஒரு நல்ல மைண்ட் செட்டே முதல்ல இருக்கும். சரி, இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் குக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னாலே ஃபஸ்ட்டு கிச்சன் வந்து க்ளீனாக இருக்கணும். கிச்சன் க்ளீனாகவே இல்லை, மூளைக்கு ஒரு பாத்திரம் கிடக்கு, சிங்க்கில் நிறைய பாத்திரம் கிடக்கு, ரொம்ப வந்து கிளம்ஸியாக இருக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த மைண்ட் செட் வரவே வராது. என்னடா செய்யணுமாங்கிற மாதிரி தோணும். ஸோ எப்போவுமே ஓரளவுக்கு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு க்ளீனாக வச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். எப்போவுமே நைட் டைம் வந்து கிச்சனை முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்க போயிட்டீங்க அப்படின்னா மார்னிங் எழுந்ததும் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைக்கும். குக் பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அன்றைக்கி டே வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து ஹோம் மேக்கர் எல்லாமே வந்து கிச்சன் மூஞ்சில் தான் முழிக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கிச்சன் வந்து ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வந்து சூப்பரான ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு பாசிட்டிவான வைப் கிடைக்கும். சரி, நம்ம வேலையை எல்லாத்தையும் கடகடன்னு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும். நைட்டு க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து சிங்கில் போட்டுருங்க. என்னென்னலாம் விளக்குற பாத்திரம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டு கவுண்டர் டாப் வந்து ஃபஸ்ட்டு டஸ்டிங் பண்ணுறோம். அதாவது அங்கங்கே சிந்திருக்கும் பாருங்களேன், கடுகு மிளகு நம்ம சமைக்கும்போது சிந்திருக்கும்ல, அந்த ஃபுட் வேஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக வைப் பண்ணி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு ஒரு வெறும் துணியால் ஃபுல்லாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து க்ளீனிங்கே ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க, ஒரு சில பேர் கமெண்ட்டும் பண்ணிடுவீங்க, சாரி கட்டிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு நைட்டு க்ளீனிங்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஒன்லி ஃபார் வீடியோ பர்பஸ் தான்ப்பா. இது வந்து வீடியோக்காக மட்டும் பண்ணுறது தான். மற்றபடி இதே க்ளீனிங் நைட் ட்ரெஸ்லேயோ நைட்டிலேயோ இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வீடியோக்காக கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக இருக்கணும், பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் சாரியோ இல்லை வேறு எங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை வந்து வியர் பண்ணிவிட்டு வீடியோ ஷூட் பண்ணுறோம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் எல்லோரும் எப்படி வீட்டில் க்ளீன் பண்ணீங்களோ அப்படி தான் நானும் பண்ணுவேன்.
கவுண்டர் டாப் ஃபுல்லாக டஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறமா கவுண்டர் டாப் மேலே வச்சுருக்க ஒரு சில திங்ஸை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து அந்த மிக்சி, இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ அப்பப்போ வந்து ஏதாவது சிந்துச்சு அப்படின்னா உடனே வந்து வைப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி அந்தந்த இடத்துல எடுத்து ப்ளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். எப்போவுமே வந்து புதுசு போல் இருக்கும். ஒரு சில பேர் வந்து என்னையே கேட்பாங்க, எப்படி நீ வச்சிருக்க பொருள் மட்டும் புதுசாக இருக்க மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. எந்த ஒரு பொருளுமே வந்து அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பொருள் சிந்திடுச்சு, ஏதோ ஒரு பால் சிந்திடுச்சு, இல்லை ஏதோ ஒன்று சிந்திடுச்சு அப்படின்னா அப்படியே விட்டுட்டு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குமோ ஒரு மாதம் கழிச்சு இல்லை பத்து நாள் கழிச்சு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து அந்த இடத்தையே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அந்த மாதிரி பண்ணாமல் அந்த டைம்லேயே அதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப க்ளீனாக நீங்கள் வந்து மாற்றிட முடியும். அப்படி இண்டக்ஷன் எல்லாம் வந்து நான் நல்லா தொடச்சதுக்கு அப்புறமா அடுத்து கேஸ் ஸ்டவ் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வீணாக போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வேறு ஸ்டவ் வந்து மாற்றணும். சரி, அது வரைக்கும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு மட்டும்தான் எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் வந்து ஏதோ பார்த்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து க்ளீனிங்காக வந்து அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மணியை வந்து வேஸ்ட் பண்ணுறதை தயவு செஞ்சு நிறுத்துங்க. ஒன்றுமே தேவையில்லை. வெறும் விம் லிக்விடோ இல்லை விம் பாரோ இது ரெண்டில் ஏதோ ஒன்று இருந்தால் போதும். ஃபுல் கிச்சனையும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஒன்றே போதுமானது. இதை தாண்டி நான் அந்த லிக்விட் வாங்கினேன், இந்த லிக்விட் வாங்கினேன், இதை வாங்கி க்ளீன் பண்ணேன், அதை வாங்கி க்ளீன் பண்ணேன்னு சொல்லிட்டு மணியை வேஸ்ட் பண்ணுறதை வந்து தயவு செஞ்சு விட்டுட்டு இந்த ஒரு பொருளை வச்சு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், விம் பார் வச்சு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இதை வச்சு க்ளீன் பண்ணதால் கேஸ் ஸ்டவ் வந்து இல்லை நான் க்ளீன் ஆக மாட்டேன்னு நான் சொல்லிச்சு. நம்மளோட மைண்ட் செட் தான், எதையாவது வாங்கி க்ளீன் பண்ணணும், காசை வேஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது வாங்கிட்டு இருக்கோம். கேஸ் ஸ்டவ்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா கவுண்டர் டாப் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். சேம் அதே விம் லிக்விடோ இல்லை விம் பாரோ வச்சுட்டு நல்லா வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னாலே சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் வந்து கவுண்டர் டாப்பில் வந்து அதிகமாக திங்ஸ் வந்து டம்ப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. தேவையான பொருளை மட்டும் வச்சுக்கோங்க. மெயினாக நமக்கு என்ன தேவைப்படும், குக்கிங் ஆயில், உப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் வந்து கவுண்டர் டாப்பில் நமக்கு எப்போவுமே தேவைப்படுற ஒரு பொருளாக இருக்கும். அதை மட்டும் வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் வந்து ஷெல்ஃப்லேயோ இல்லை எங்கே உங்களுக்கு இடம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. கவுண்டர் டாப் ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அப்படியே வந்து கையோட வால் டைல்ஸையும் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணுங்கள். இதை வந்து டெய்லி நம்ம பண்ணியே ஆகணும், மறக்கக்கூடாது.
ஏன்னா லைட்டாக வந்து ஏதாவது சிந்துச்சு அப்படின்னாலும் பார்க்க ரொம்ப மோசமாக தெரியும். மெயினாக வந்து ஒயிட் டைல்ஸ்லாம் இருக்குது அப்படின்றப்போ ரொம்ப மோசமாக தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அப்பப்போ வந்து லைட்டாக வந்து வைப் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்மளால் பண்ண முடியும். ஆனால் அதுக்காக நம்ம வந்து ரொம்ப யோசிக்கிறோம், இவ்வளோ விஷயம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு அப்படி தான் தோணும், இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். பட் அது எல்லாமே நம்மளால் வந்து டென் மினிட்ஸ்லேயே பண்ண முடியும். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி இந்த மாதிரி பண்ணதுக்கு பார்க்கணும். கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக நம்ம பண்ண போகிற வேலைன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்குறது தான். எந்த ஹோம் மேக்கருக்குமே பிடிக்காத ஒரு வேலை அப்படின்னா அது பாத்திரம் விளக்குறதா தான் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்கி எப்போவுமே நீட்டாக இருக்கும்போது தான் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கிடைக்கும். எந்த ஒரு ஸ்மெல்லோ இல்லை கருப்பாம்பூச்சி வருது, எனக்கு அது வருது இது வருது, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ரொம்ப நீட்டாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். என்ன ஒரு சில நேரம் கை வலி வந்து ரொம்ப அதிகமாக வரும். அந்த டைம் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணி பார்த்து நம்ம பண்ணிக்க வேண்டியதான். மற்றபடி இன்ட்ரெஸ்டோடு நம்ம வேலையை செஞ்சோம் அப்படின்னாலே ரொம்ப ஈஸியாக நம்ம வேலையை வந்து முடிக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் சமைக்கும்போது சிங்கில் வந்து பாத்திரம் சேராத மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பண்ணும்போதே நமக்கு வந்து நிறைய டைம் சேவ் ஆகும். மெயினாக வந்து நம்மளுக்கு டென்ஷன் இருக்காது, இவ்வளோ பாத்திரம் இருக்கே எப்பட்றா விளக்க போகிறோம் அப்படிங்கிற டென்ஷனே இருக்காது. ஸோ சமைக்கும் போதே சைட் பை சைடு முடிஞ்ச வரைக்கும் கழுவி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையும் மிச்சமாகும், டைமும் சேவ் ஆகும். அதே போல் கவுண்டர் டாப் வந்து நம்மளுக்கு எப்போவுமே ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக வந்து நம்ம பாத்திரம் விளக்கி வச்சுருக்கோம்ல, அது ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரைன் ஆனதுக்கு அப்புறமா எடுத்து அந்தந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு கவுண்டர் டாப் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ பாத்திரம் எல்லாத்தையும் நான் கடகடன்னு கழுவி முடிச்சிட்டேன். அப்படியே கையோட சிங்கை வந்து நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும். அப்படி சிங்க்கு க்ளீன் பண்ணும்போது ஒரு டூ மினிட்ஸ் டைம் எடுத்து அப்படியே சிங்க்கு கிட்டே இருக்க அந்த வால் டைல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பைப்பு இது எல்லாமே வந்து லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதுவுமே வந்து க்ளீனாக இருக்கும். இல்லைன்னா அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கிற மாதிரியே இருக்கும், அது பார்க்க அவ்வளோவா நல்லா இருக்காது. இது எல்லாமே ரெகுலர் ரொட்டீனில் நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா டீப் க்ளீனிங் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் ரெகுலர் ரொட்டீனில் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டு எப்பயாவது மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நான் டீப் க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இழுத்து போட்டு எல்லா வேலையும் செஞ்சு டயர்டாகி உடம்பு சரியாமல் போனது தான் மிச்சமாகும். ஸோ அந்த மாதிரி தப்பை மட்டும் பண்ணாமல் அப்பப்போ ரெகுலர் பேசிஸில் உங்களுக்கு எப்படிலாம் வேலை செய்ய முடியுமோ அப்படிலாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக சிங்க் வந்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு துணி வச்சு சுத்தமாக ஈரப்பதம் இல்லாத மாதிரி தொடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இந்த கருப்பாம்பூச்சி தொல்லை, எறும்பு தொல்லை, இந்த மாதிரி எந்த ஒரு தொல்லையுமே இருக்காது. மெயினாக வந்து சிங்க்லேருந்து வந்து பேட் ஸ்மெல் வருது அப்படிங்கிறப்போ வீக்லி ஒன்ஸ் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணியை ஊற்றிட்டு வினிகர், பேக்கிங் சோடா இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்மெல் எதுவுமே வராமல் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சிங்கில் எப்போவுமே பாத்திரம் கிடக்கிற மாதிரி இல்லாமல் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இந்த பேட் ஸ்மெல் வரதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம். அதை பண்ணிட்டோம் அப்படின்னாலே இந்த சுடு தண்ணி, பேக்கிங் சோடாவுக்கெல்லாம் வேலையே கிடையாது.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மெயினாக ஒரு விஷயத்த பண்ணாமல் விட முடியுமா? பெருக்கி விடுறது தான். ஃபுல்லாக கிச்சனை பெருக்கிட்டு மேட் மாற்றணுன்னா மாற்றிட்டு நீங்கள் வந்து தூங்க போகலாம். இதுதான் வந்து ரெகுலர் ரொட்டீனில் ஃபாலோ பண்ணணும். அட்லீஸ்ட் வீக்லி த்ரைஸ் ஆவது நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கிச்சன் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.